கர்த்தருக்காய் எரிந்து பிரகாசித்து ஆத்துமாக்களை தேவனுடைய ராஜ்யத்தின் முத்துக்களாய் மாற்றின அருட்பணியாளர் சாது சுந்தர் சிங்கின் சரித்திர சுருக்கத்தை காண்போம். சுந்தர் சிங் 2/9/1889 ஆண்டு பிறந்தார். இவர் தகப்பனார் இந்தியாவில் பாட்டியால் ராஜ்யத்தில் உள்ள ராம்பூர் என்னும் பட்டணத்தில் சீக்கிய குலத்தில் பிரசித்தி பெற்ற சர்தார் ஷர்சிங் என்னும் தனவந்தனாகிய ஓர் விவசாயி. சுந்தர் இவருடைய கடைசி மகன். சுந்தருடைய மூத்த சகோதரர்கள் சீக்கிய ராஜ்யத்தில் உயர்ந்த உத்தியோகம் வசித்து வந்தார்கள். இந்த நிலையில் சுந்தருக்கு 14 வயது இருக்கும்போது தாயின் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கை ஆகிவிட்டாள். வைத்தியங்கள் பார்த்தும் தாயாரை காப்பாற்ற முடியவில்லை. தாயாரும் மரித்துவிட்டார். எப்போதும் தன்னை அன்போடு அழைக்கும் தாயின் குரல் கேட்காமல் சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை, படிக்க முடியவில்லை. வீடு வெறுமையாக இருந்தது. இந்த நிலையில் மூத்த அண்ணனும் இறந்து போனார். சுந்தர் கதறி அழுதார். தாங்க முடியாத மன உளைச்சல் அவரை வாட்டியது. உண்மையான கடவுளாக இருந்தால் எனக்கு நிம்மதியை தா. எங்க அம்மாவும் அண்ணனும் எங்க இருக்காங்க? நீ இருப்பது உண்மை என்றால் இப்ப எனக்கு காட்டு. உண்மையான கடவுளே என் முன்னாக வா. இப்படி கடவுளிடம் வாதாடினார் சுந்தர். அதிகாலை 5 மணிக்குள் கடவுள் தனக்கு வெளிப்படவில்லை என்றால் தான் அருகில் இருக்கும் தண்டவாளத்தில் படுத்து வரப்போகும் லூதியானா எக்ஸ்பிரஸினால் தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்தான் சுந்தர். மணி அதிகாலை 4:30. உள்ளத்தில் ஒரே குழப்பம், நிம்மதியற்ற நிலை. சத்தமிட்டு அழுத சுந்தர், உண்மையான கடவுளே, உன்னை எனக்கு வெளிப்படுத்த மாட்டாயா என்று சொல்லி வாயை மூடுவதற்குள் சரியாக 5 மணி ஆனது. திடீரென்று அறைக்குள் வெளிச்சம் வரவே இயேசு சிலுவையில் தொங்கினவராய், கை கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினவராய், முட்கிரீடம் சூட்டப்பட்டு தன்னை சுந்தருக்கு வெளிப்படுத்தினார். சுந்தர், உனக்காகவே நான் சிலுவையில் மரித்தேனே, ஏன் என்னை துன்பப்படுத்தினாய்? நானே உண்மையான தெய்வம் என்று அறிந்து கொள்வதற்காகவே இன்று நான் உன்னை சந்திக்க வந்தேன் என்று அன்பான குரலில் சுந்தரோடு பேசினார். இயேசுவின் இனிய குரலை கேட்ட சுந்தர், வெளிநாட்டு கடவுள் என்று நினைத்த இயேசுதான் உண்மையான கடவுளா? நான் இவரை எவ்வளவாய் வெறுத்தேன். அப்படி இருந்தும் என் முன் தோன்றி உனக்காக நான் மரித்தேனே என்று சொல்லுகிறாரே.
என்று நினைத்த சுந்தர் அப்படியே முழங்காற்படியிட்டு மனம் கசந்து அழுது தன் தவறுகளை ஒவ்வொன்றாக சொல்லி மன்னிப்பு கேட்டார். ஜெபித்து கொண்டே இருந்தார். இனம் புரியாத சந்தோஷம், மனதில் சமாதானம், நிம்மதியாய் இருந்தது. காலையில் எழுந்து தன் அப்பாவிடம் கூறினான். தான் இயேசுவை பார்த்ததாகவும் கூறினான். அவரே என் வாழ்வின் தெய்வம் என்று உறுதியாக கூறினான். கோபத்தினால் வெகுண்ட சுந்தரின் தகப்பனார் அவனை அடிக்கும்படி தன் கைகளை ஓங்கினார். சுந்தரோ இயேசுதான் எனக்கு வேண்டும் என்று உறுதியாக கூறிவிட்டான். இந்த நிலையில் சுந்தரின் தாய்மாமாவிற்கு இந்த விஷயம் தெரியவே அவர் இவனை பெரிய மாளிகைக்கு அழைத்து சென்றார். அந்த வீட்டிற்குள் இருக்கும் பாதாள அறைக்கு அழைத்து சென்று கட்டுக்கட்டான பணத்தையும் தங்க காசுகளையும் நவரத்தினங்களையும் காண்பித்து தன் மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தினார். என் சொத்துக்கெல்லாம் நீதான் வாரிசு என்று அவன் மனதை மாற்ற முயற்சி செய்தார். இவை அனைத்தும் வேண்டுமா அல்லது இயேசு வேண்டுமா என்று இரண்டு கேள்விகளை சுந்தரின் முன் வைத்தார். சுந்தரோ இயேசுதான் எனக்கு வேண்டும் என்று உறுதியாக கூறிவிட்டார். 15 வயது நிரம்பிய சுந்தர் தான் உடுத்திய உடையுடன் புதிய ஏற்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். சொல்ல முடியாத அவமானங்கள் அவன் உறவினர்களால் அவனுக்கு ஏற்பட்டது. சுந்தரின் தந்தை நயத்துடனும் பயத்துடன் சுந்தரின் மனதை திருப்ப தன் யுக்திக்கு தெரிந்த யாவற்றையும் செய்து பார்த்து முடியவில்லை. சுந்தரின் இனத்தார் கிறிஸ்தவர்களுக்கு செய்த அநியாயமான உபத்திரவங்களால் கிறிஸ்தவ பாடசாலையும் மூடப்பட்டது. கிறிஸ்தவர்களும் அவ்வூரை விட்டு போய்விட்டனர். தந்தையும் உறவினரும் இவரை உலகத்தில் இருந்தே நீக்கிவிட யோசித்து திட்டமிட்டனர். சுந்தரின் அண்ணி அவரை வீட்டிற்கு சாப்பிடும்படியாக அழைத்தாள். விஷம் கலந்த சாப்பாடை அவருக்கு கொடுத்தாள். அவரும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு விட்டு தன் ஊழியத்தை தொடரும்படியாக ரோப்பூருக்கு சென்றார். சுந்தர் ரோப்பூருக்கு வந்த பக்தனான ஒரு போதகர் வீட்டில் சேர்ந்தார். அப்போதகரும் அவர் மனைவியாரும் மிக நல்லவர்களானதால் இவரை அன்புடன் ஏற்றுக்கொண்டார்கள். சுந்தர் இங்கு வந்ததும் கொடிய வியாதியை அடைந்தார். டாக்டர் வந்து இவரை பார்த்து விஷத்தினாலுண்டான இந்த வியாதிக்கு தப்பி பிழைக்க மாட்டார் என துக்கத்தோடு கூறி சென்றார். ரா முழுவதும் போதகரின் மனைவி தாயை போல் கரிசனை கொண்டு தூக்கம் விழித்து சுந்தருக்கு பாடு பார்த்தார்கள். சுந்தருடைய வாயிலிருந்து இரத்தம் ஒழுகிக் கொண்டிருந்தது. மரண வேதனை அவரை கொடுமையாய் வதைத்தது. துன்பங்களின் வழியாய் தன்னை சுவிசேஷ சத்திய பிரகாசத்திற்குள் நடத்தினவருக்கு சாட்சியாய் உழைக்க தனக்கு உயிர் தரும்படி பிரார்த்தித்தார். சுகம் கிடைத்தது. அதிகாலையில் டாக்டரும் வந்து அவ்வற்புத செய்தியை சுந்தரிடம் கேட்டறிந்து இரட்சகரை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சீஷனாகி பர்மாவில் இரட்சகரை பற்றி பிரசங்கித்து கொண்டு வந்தார். இதுபோல பல அற்புதங்கள் சாது சுந்தர் சிங்கின் வாழ்க்கையில் நடந்தது. அதில் சில உங்கள் பார்வைக்கு. ஒரு முறை திபெத் பயணத்தின் போது அங்குள்ள பிரதான லாமா அவரை இயேசுவை பற்றி அங்குள்ள மக்களுக்கு அறிவித்ததினால் தண்டனையாக பாழடைந்த கிணற்றில் அவரை உள்ளே போட்டு கிணற்றின் வாயை பூட்டு போட்டு பூட்டிவிட்டார். வேதனையின் உச்சத்தில் மூன்றாவது நாள் இயேசுவிடம் மிகவும் கதறினார். தேவன் ஒரு தூதனை அனுப்பி பூட்டியிருந்த கிணற்றினுள் ஒரு கயிறை அனுப்பி காப்பாற்றினார். பத்திரமாக வெளியே வந்து சுற்றிலும் பார்த்தார். ஆனால் அங்கு யாருமே இல்லை. தேவன் தூதனை அனுப்பி காப்பாற்றியதற்கு நன்றி செலுத்தினார். அது மட்டுமல்ல, பலமுறை சிங்கங்கள், கருஞ்சிறுத்தை, கரடி, கொடிய விஷப்பாம்பு போன்ற கொடிய விலங்குகளின் இருப்பிடங்களில் தங்க நேர்ந்தது. ஆயினும் ஒன்றும் அவரை சேதப்படுத்தவில்லை. கர்த்தர் அவரோடு இருந்து அவரை காப்பாற்றினார். 5 கண்டங்களில் கர்த்தருடைய கிருபையினால் ஊழியங்களை செய்தார். இறுதியாக திபெத்திற்கு சென்று ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் அவருக்கு என்ன நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. அது ஒரு புரியாத புதிராகவே இந்நாள் வரைக்கும் இருக்கிறது. ஒன்று அவர் மரித்திருக்க வேண்டும், அல்லது மறைவான ஓரிடத்தில் இருந்து அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். நாமும் சாதுவை போல கர்த்தருக்காக வாழ்வோம். ரோமர் 10:15. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள்.